வணக்கம், இது ஆன்மீகமும் ஆரோக்கியமும். நம்ம சேனலில் ஆன்மீகம் பற்றிய தகவல்களும் ஆரோக்கியம் பற்றிய தகவல்களும் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டென்ட்டும் இன்ஃபர்மேஷனும் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஆரோக்கியம் பகுதியில் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனால் அது நான் பண்ண போகிறது கிடையாது. என்னோட சிஸ்டர்லாம் இங்கே என்னை விசிட் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போது. அவங்க தான் இன்றைக்கி பண்ண போகிறாங்க. நான் இப்போ அவங்கள உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இவங்க என்னோட சிஸ்டர்லா மிஸ்ஸஸ் லதா. அவங்க இப்போ வந்து அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பாங்க.
Hi viewers, I'm Latha from Chennai. இன்றைக்கி சௌமியாவோட சேர்ந்து நான் வந்து ஒரு ரெசிபி உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். இந்த ரெசிபி வந்து தக்காளி குழம்பு. பட் இதில் வந்து ஒரு அடிஷ்னலாக நான் என்னோடய மெத்தடில் ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு இதை வீட்டில் பண்ணி பார்த்து பிடிச்சிருந்துன்னா உங்களோட வியூஸை சௌமியாவுக்கு அனுப்புங்க. அண்ட் இதை வந்து idli, dosa and also rice, இது எதோட வேணால் இந்த குழம்பு நம்ம சப்பாத்தி பூரியோட கூட நல்லாயிருக்கும். Idiyappam also. And second thing வந்து புளி வந்து தேவையில்லை. இந்த அடுத்து மூணாவது இதில் வந்து வெ சில நாள் வந்து விரத நாட்கள்லோ சில நாள் நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ அதான் ஸோ அந்த மாதிரி இதில் வந்து வெங்காயம் கிடையாது, பூண்டு கிடையாது. ஸோ நாலாவது வந்து இதில் குயிக்காக பண்ணிடலாம். அண்டு இதை பண்ணி நீங்கள் மார்னிங் சப்போஸ் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணால் கூட மத்தியானம் ஓகே இது போதும் அப்படின்னு நினச்சா அதை லஞ்சுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அண்ட் இதில் நான் ஆட் பண்ணுற இன்னொரு ஐட்டம் வந்து என்னதுன்னு உங்களுக்கு பண்ணும்போது காட்டுறேன். அதில் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது உங்களுக்கு.
ஏன்னா அவங்க வந்து ஒரு ஹெல்தி வேரியேஷனுக்காக அந்த ஐட்டத்தையும் ஆட் பண்ணியிருக்காங்க.
அந்த ஐட்டத்தை நான் ஆட் பண்ணி அதை ட்ரை பண்ணிவிட்டு அது நல்லா இருந்ததால் தான் அதை நான் வந்து இவங்களுக்கு ஷேர் பண்ணேன்.
ம்
இவங்க ஷேர் பண்ணோன்னே இது இன்றைக்கி பண்ணலாமே அப்படின்னாங்க. அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு அதை பண்ணி காட்ட போகிறேன்.
ஓகே, சரி. நம்ம இப்போ வந்து அதுக்கு என்னென்ன தேவையான இன்க்ரீடியன்ஸுங்கிறத பார்த்துடலாமா? இந்த வித்தியாசமான தக்காளி குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு. நீங்கள் மசூர் தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்ல கலர் கொடுக்கும். ரெண்டே ரெண்டு ரெட் சில்லி, அதாவது காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு. நீங்கள் வந்து அந்த காஞ்ச மிளகாய் வற்றல் காஷ்மீரி சில்லியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்ல கலர் கொடுக்கும். அரை மூடிக்கு துருவின தேங்காய், அதுக்கப்புறமா மூன்று நல்ல பழுத்த தக்காளி எடுத்துக்கணும். இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் பண்ணுறது இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு பேருக்கான அளவு. இப்போ எல்லா பொருட்களும் சீரகம் தவிர பாக்கி எல்லா பொருட்களையும் நம்ம ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். அது கொஞ்சம் செவந்ததுக்கப்புறமா கடைசியாக சீரகமும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. அது கூடயே துருகின தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த அரை மூடி துருகின தேங்காய், அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதை வந்து தனியாக ஒரு தட்டில் மாற்றிட்டு ஆற வச்சிடுங்க.
இப்போ வந்து நம்ம தக்காளியை வதக்கிக்க போகிறோம். அதே மாதிரி ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடல் எண்ணெய் விட்டுக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் பண்ணுறது எல்லாமே கடல் எண்ணெயில் தான் பண்ணுறோம். இதை வந்து இப்படியே முழுசாக போட்டு வதக்கிக்க போகிறோம். இதை வந்து கட் பண்ணி போடக்கூடாது. ஏன்னா கட் பண்ணி போட்டாலும் அது வந்து ஒரு சுவை வேறு மாதிரி ஆகிடும். அதனால வந்து முழுசாகவே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சது நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. முதல்ல அதை பொடி பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போது அதை வந்து அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை பொடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளியும் சேர்த்து இப்போ நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த முழு தக்காளி எப்படி சுருங்கி இருக்குது பார்த்தீங்க இல்லையா? இதை வந்து நல்லா அப்போ வந்து பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. திருப்பியும் அதே கடாயிலேயே இன்னும் வந்து நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் தான் எண்ணெய் விட போகிறோம். இப்போ எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் கடுகு, ஒரு ஒரே ஒரு கட்டி பெருங்காயம் தாளிச்சிட்ருக்கோம். நீங்கள் பவுடர் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். மஞ்சள் பொடியும் போட்டிருக்கோம். கூடவே கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளிச்சிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த விழுது இருக்குல்லையே, அரைச்ச விழுதை வந்து அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்க போகிறோம். நீங்கள் வந்து இது வந்து நல்லா வந்து திக்காகவும் இருக்கும். அதனால நீங்கள் நிறையா தண்ணி விட்டு அந்த கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லாவே இன்னுமுமே கெட்டியாகும். ஏன்னா வந்து நம்ம கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நல்லாவே கெட்டியாகும். இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அவங்க ஆரம்பத்திலேயே சொன்னாங்க ஒரு ஹெல்த்தி இன்க்ரீ இன்க்ரீடியன்ட் இதில் நான் சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது வேற ஒன்றும் இல்லைங்க, கொண்டக்கடலை தான். இதை வந்து ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்காங்க. இந்த கொண்டக்கடலையும் இதோட நம்ம சேர்த்துட போகிறோம். அதாவது கருப்பு கொண்டக்கடலை, நீங்கள் வேணும்னா வெள்ளை கொண்டக்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நல்லா ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ இதில் வந்து பருப்பும் நிறையா இருக்குது. இப்போ வந்து நம்ம கொண்டக்கடலையும் சேர்த்துருக்கோம். அதனால ஒரு நல்ல ஹெல்தியான ரெசிபி. அவ்வளோதாங்க, நம்மளோட வித்தியாசமான சுவையான தக்காளி குழம்பு ரெடி. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.